இந்த அஞ்சலி இருந்துட்டு எப்பாடா எப்படியோ இப்போ வந்து தப்பிச்சோம். அதே சமயம் இன்னும் ரெண்டு நாள்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எப்புட்றா இந்த கேஸ்ல ஜெயிக்க போறோம்? ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அந்த இலக்கியா இருந்துட்டு நம்ம கர்ப்பத்து மேலேயே கண்ணா இருந்தா எப்படியாச்சும் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது கனவுல நடந்த மாதிரியே நடந்துருமோ அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே பயந்துகிட்டு இருந்தோம். ஆனா அதே சமயம் எப்படியோ மயக்கம் போட்ட மாதிரி த தப்பிச்சு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்துட்டோம். ஆனா அதே சமயம் இப்போ இலக்கியா வந்து எப்படி இந்த கேஸ்ல இருந்து வெளியே வருவா? அவளை வந்து பார்த்தீங்கன்னா வெளியே வரவே விடக்கூடாது. ஜெயிலே வச்சு தீர்த்து கட்டினா மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு நல்ல காலம் பிறக்கும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி எஸ்எஸ்கேவுக்கு ஃபோன் பண்ணி என்னப்பாச்சு ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லேடியை உள்ள அனுப்பிச்சிருக்குங்கன்னு வந்து சொன்னீங்க, இப்போ என்னடான்னா அவ வந்து கோர்ட் வரைக்கும் வந்து போயிட்டா, எனக்கே அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நேரத்தில் உயிர் வந்து போயிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் அந்த லேடியை வச்சு சீக்கிரமா இலக்கியாவோட கதையை முடிக்க சொல்லுங்க அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிடுறாங்க. ஆனால் அதே சமயம் அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சல் இருந்துட்டு வெளியே இந்த எஸ்எஸ்கேவை பார்க்கறதுக்காக கிளம்பும்போது இன்னொருத்தங்களை பார்த்து பயங்கரமாக வந்து பார்த்தீங்கன்னா ஷாக்கிங்கில் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கௌதம் வந்துட்டு இலக்கியாவை காப்பாத்துறதுக்காக எந்த எல்லைக்கும் போறதுக்காக தயாரா இருந்துட்டு இருக்காரு. அதே சமயம் இந்த அஞ்சலி இருந்துட்டு எஸ்எஸ்கேவை பார்க்கறதுக்காக எஸ்எஸ்கே கூட பேசுறதுக்காக கொஞ்சம் கொலவாரத்துக்காக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த அஞ்சலி வந்து கிளம்பி போயிட்டு இருக்காங்க. அந்த ஒரு டைம்ல யாரை பார்க்கறா அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேற யாரும் கிடையாது, நம்ம கௌதமையும் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மகேஷ் ரெண்டு பேரையும் தான் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்குறாங்க. அந்த ஒரு டைம்ல இந்த அஞ்சலிக்கு மைண்டுக்கு ஸ்ட்ரைக் ஆன ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்போ மகேஷ் இருந்துட்டு அதாவது இந்த பைக்கர் மகேஷ் இருக்கான் இல்லையா, அவன் இருந்துட்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இவங்க கௌதம் கிட்ட எல்லா உண்மையுமே சொல்லிட்டான் போல, அவ்வளோதான் இன்னைக்கு நம்மளோட கதை முடிஞ்சது அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நினைச்சிட்டு இருக்கான். ஆனா அதே சமயம் இப்போ நம்ம கௌதம் வந்துட்டு எவ்வளவுதான் கேட்டுமே கூட அந்த மகேஷ் இருந்துட்டு அந்த விஷயம் என்ன அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா சொல்லவே மாட்டேங்கிறான். ஆனா கடைசியில நம்ம கௌதம் கொடுக்க போற ஒரு ட்விஸ்ட்ல அவனே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா உண்மையுமே வந்து பார்த்தீங்கன்னா சொல்ல ஆரம்பிச்சான். இந்த மாதிரி தான் நடந்துச்சு, இதுக்காக தான் நான் அஞ்சலி கிட்ட பணம் வாங்கிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா சொல்ல ஆரம்பிச்சான். அதாவது அப்படி நம்ம கௌதம் என்ன பண்ணாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்க பாரு மகேஷ், நீ வந்து பார்த்தீங்கன்னா உனக்கு என்ன வேணுமோ கேளு, அந்த அஞ்சலி கிட்ட பணத்துக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா நீ இதுக்கு முன்னாடி எல்லாத்தையுமே அதாவது நீ அந்த உண்மையை சொல்லிடுவேன் இந்த உண்மையை சொல்லிடுவேன்னு சொல்லிட்டு வந்து மிரட்டிட்டு இருந்த. கண்டிப்பாக உங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலி கர்ப்பமா இல்லை அப்படின்றதுக்கான ஒரு ரிப்போர்ட்டோ இல்லை வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு எவிடன்ஸ் தான் உங்ககிட்ட இருக்குன்னு எனக்கு நல்லாவே தெரியும். நீ அந்த ஒரு எவிடன்ஸை என்கிட்ட கொடுத்துரு, அதை வச்சு வந்து பார்த்தீங்கன்னா நான் இலக்கியாவை காப்பாத்துறேன், இதனால எனக்கு என்ன பெனிஃபிட் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நீ கேட்ட அப்படின்னா உனக்கு எவ்வளோ பணம் வேணும்னு சொல்லிட்டு வந்து சொல்லு, அந்த மொத்த பணத்தையுமே நான் செட்டில் பண்ண தயாராக இருக்கேன். என்னடா இது இவன் வந்து இப்போ என்ன வெத்து விட்டா இருக்கான், இவங்ககிட்ட ஒன்றுமே இல்லை, ஆனால் நமக்கு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறானே அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்டேன் அப்படின்னா இலக்கியா முதல்ல வெளியே வரட்டும், இன்னும் வந்து இப்போ எனக்கு ஒரு நாலஞ்சு மாதம் வந்து டைம் கொடு, நீ எவ்வளோ பணம் கேட்குறியோ அவ்வளோ பணம் உன் கையில் இருக்கும். ஏன்னா இப்போ நான் ஒரு ப்ராஜெக்ட் பண்ணிட்டு இருக்கேன், அந்த ப்ராஜெக்ட் முடிஞ்சிச்சு அப்படின்னா என் கைக்கு மொத்த பணமும் வந்துடும், அது நான் கூடிய சீக்கிரத்தில் முடிச்சிருவேன், உனக்கு தேவையான பணம் உங்ககிட்ட வந்து சேரும், ஆனால் ஆதாரத்தை மட்டும் கொடு அப்படின்னும் போது தான் கௌதம் நீங்க வந்து பார்த்தீங்கன்னா நினைச்சது எல்லாமே ஓகே தான். அது மட்டும் இல்லாம நீங்க சொன்ன மாதிரி அஞ்சலி கர்ப்பமா இல்ல தான். அதையும் தாண்டி அஞ்சலியால கர்ப்பம் ஆகவே முடியாது. அந்த டாக்டரே வாக்குமூலம் கொடுத்தது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எங்கிட்ட இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அந்த வீடியோ எவிடன்ஸை நம்ம கௌதம் கிட்ட கொடுக்க ஆரம்பிச்சிடறான். அதை பார்த்ததுன்னா அஞ்சலிக்கு பயங்கரமான ஷாக். அவ்வளோதான் நம்ம கதை முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அவளே முடிவு பண்ண ஆரம்பிச்சிட்டான். இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.